Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இந்த நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை மத்தேயு புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளை, இந்த நாட்கள்ல மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று ஒவ்வொரு மனுஷனும் மனுஷன் கூவி கூவி அழைக்கிறாங்க. என்ன செய்றாங்க? போற இடங்களெல்லாம் எங்க பார்த்தாலும் மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்கன்னா என்ன அர்த்தம் தேவ பிள்ளைகளே? ஐயோ, நம்ம மனசை எப்படி எதை வச்சு திருப்ப முடியும்? எதை இயந்திரங்கள் ஏதாச்சும் இருக்கா அப்படி யோசிக்கிறோமா? இல்லவே இல்லை தேவ பிள்ளை. மனம் திரும்புங்கள் என்றுனா பாவ வழிகள் ஒன்றுக்கும் எல்லாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் அந்த உருப்படாத கேசுன்னு சில பசங்களையும் பொண்ணுங்களையும் சிலவங்க சொல்லுவாங்க, சில வயசானவங்களை கூட சொல்லுவாங்க. ஏன்னா எத்தனை வயசானாலும் அவங்க ஜ அவங்க ஜென்ம சுபாவத்தை என்ன சொல்லுவாங்க, எதை வச்சு அடிச்சாலும் மாறாதுன்னு சொன்ன மாதிரி சில காரியத்தை காட்டிடுவாங்க. அப்படிதானே தேவ பிள்ளை? ஒண்ணு புரிஞ்சுடுங்க, மனம் திரும்புதல் என்றால் எப்படின்னா நம்ம வாழ்க்கையில நம்ம அசுத்தமான காரியங்களிலெல்லாம் விட்டு விலகி மாறி போகிறது தான் மனம் திரும்பணும். சிலவங்க அந்த வாஸ்து சாஸ்திரம் எழுதுற மாதிரி சொல்லுவாங்க, இதை இடிச்சு அதை மாத்திருங்க, அதை இதை மாத்தி இப்படி பண்ணிருங்க, அதை இங்க திருப்பிருங்க, அதை திருப்பிங்க. இவங்க சொல்ற மாதிரி எல்லாம் செஞ்சுட்டா எல்லாரும் நல்ல வசதி வாய்ப்போட வந்து வாழ்வாங்கன்னு சொன்னாங்கன்னா இந்த உலகத்துல எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணலாம். ஆனா நூத்துல ரெண்டு பேருக்காக அதை ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு புஸ்தகத்துல ஒரு மனிதன் எழுதின காரியத்தை வச்சு எல்லாருக்கும் செட் ஆகுமா? அது சொல்ல முடியாது. அப்படிதானே? அது போலதான் இந்த நாட்கள்ல மனம் திரும்புதல் எங்கன்னா, நம்ம ஒரு இடத்துல இருக்கிறோம். எங்க இருக்கிறோம்? ஒரு ஏதோ நமக்கு அறியாமல மாட்டி, மூதாதையர்கள் ஏதோ செஞ்ச காரியத்தினால அறியாம இருள மாட்டி ஏதோ ஒரு நம்ம அறியாத ஒரு இடத்துல இருக்கிறோம். அறியாத இடம்னா அது என்னன்னு தெரியாம வாழ்ந்துட்டோம். ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் எப்படி ஒரு பன்னி, ஒரு ஆடும் பன்னியை நீங்க எடுத்துட்டீங்கன்னா, பன்னி எங்க இருக்கிறோம்? எப்ப பார்த்தாலும் சாக்கடையை கண்டா பன்னிக்கு ஒரே ஜாலி. ஏன்னா சாக்கடை தான் அதுக்கு இருப்பிடம், அதுக்கு வந்து அது வேற எதுவுமே இல்லை. இதே மாதிரிதான் இந்த நாட்கள் உலகத்துல நம்ம இருக்கிற போது அநேக தீய பழக்கங்கள், அசுத்தங்கள், நாச மோசங்களுக்குள்ள நம்ம சிக்கி திணறி போயிருப்போம், உள்ள போயிருப்போம். அதை விட்டு பிரியதுக்கு நம்மளால முடியாது. சிலவங்க சொல்லுவாங்களே, இந்த பாவத்தை விட்டு இது நான் சாகும் போதுதான் என் சிந்தனையில இருந்து இந்த பாவம் போவோம், என் சரீரத்திலிருந்து இந்த பாவம் போவோம், என் கை செய்த பாவம், என் சரீரம் செய்த பாவம் எல்லாம் என்ன செய்யும், நான் சாகும்போதுதான் என்னை விட்டு போகும்னு சொல்லுவாங்க. தேவப்பிள்ளை, ஆண்டவர் சொல்லுன்னா இந்த காரியத்துல நம்ம ஒரு பாவத்திலிருந்து மனம் திரும்புதல். அந்த பாவம் உங்களுக்கு தெரியல, வாயில் செய்யற பாவம், தேவையில்லாததான் எல்லாம் கேட்டு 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 மத்தவங்கள்ட்ட ஒண்ணுக்கு நூறு பேர்த்த சொல்லிடுவோம், அதெல்லாம் பாவம். ஹல்லேலூயா. பைபிள் சொல்லுது, பிறருக்காக ஜெபிக்காமல் இருப்பதும் பாவம். ஹல்லேலூயா. தேவப்பிள்ளை, மனம் திரும்புதல். எதுல இருந்து மனம் திரும்பணும்? அசுத்த இச்சை ரோகங்களுக்கு, பொல்லாத நாச மோசங்களுக்கு, அந்தகாரத்தின் வல்லமையிலிருந்து அதெல்லாம் மனம் திரும்பணும். எதுலெல்லாம் நம்மள்ட்ட தவறான காரியம் எதெல்லாம் இருக்குதோ நம்ம வாழ்க்கையில, அதுல இருந்து நம்ம மனம் திரும்ப வைக்கிறது நம்மளால முடியாது. ஆனா மனம் திரும்புங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. நம்மளால டெய்லி டெய்லி ஒரு பாக்கெட் சிகரெட் குடிக்கிறவங்க, ஒரு அஞ்சு கட்டு பீடி குடிக்கிறவங்களால மாற மாற முடியுமா? என்னதான் சளி பிடிச்சாலும் அவங்க கடைசி மூச்சு இருக்கிற வரை அதை குடிச்சிட்டே இருப்பாங்க. என்ன ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் அங்க அவங்க போய் என்ன எல்லாம் வேலை செய்யணுமோ அதை செஞ்சு முடிக்கிறது வரை அவங்க இதை தான் கண்டினியூ பண்ணுவாங்க. அதுக்கு பிறகும் திருந்த மாட்டாங்க. ஏன்னா அது தங்களை அடிக்ட் ஆகிக்கிறது. அதுல இருந்து மனம் திரும்ப அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா மனம் திரும்ப அவங்களுக்கு மனசும் இல்லை. ஏன்னா திரும்பவும் ஏதாவது ஒரு பாவத்துல நம்ம சிக்கிக்கிட்டோம்னா திரும்பவும் செய்த பாவத்தை திருப்பி திருப்பி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த பிசாசின் வல்லமைகள் உண்டு. வாலிப பிள்ளைகளா இருந்தாலும் சரி, வயதும் கல்யாணம் திருமணம் முடிந்தவங்களா இருந்தாலும் சரி, சில காரியத்துல வெளியே சொல்ல முடியாத அநேக தவறுகளை மாட்டி இருக்கிறாங்க, பாவத்துல மாட்டிருக்காங்க. அதுல இருந்து தான் ஏசப்பா சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்க சிந்தனைகள்ல எண்ணங்கள்ல இருக்கிற பாவத்திலிருந்து மனம் திரும்புங்க. ஹல்லேலூயா. நீங்க இந்த நாட்கள் இந்த செய்தியை பார்த்து கேட்கிற உங்க வாழ்க்கையில எதுலெல்லாம் என்னால மனம் திரும்பாத முடியல பாஸ்டர், இதுல இருந்து தேவ தேவ மனுஷன் சொல்றாங்களே, ஆண்டவரே, இந்த ஆண்டவர்கிட்ட கேட்கிற மாதிரி தான் ஒவ்வொரு ஜனங்கள்ட்ட சொல்றாங்க, எங்களால இதுல மட்டும் ஒரு மாறி கிடைச்ச அந்த ஒரு மனசு இதுல ஒண்ணு மாறி போயிட்டோம்னா, ஒரு குடிகாரர்கள்ட்ட பேசுறோம்னா, ஐயா நான் விரும்பவே இல்லை இந்த குடிய, ஆனா நான் விரும்பாமலே இதை செய்யறேன். பைபிள் சொல்லுது நான் விரும்பல, என் சிந்தனைகள்ல இதை சிந்திக்கணும், மோசமா சிந்திக்கணும், தவறான பழக்கம் இருக்கணும்னு நான் விரும்பல, ஆனா இதுல இருந்து என்னால் வெளியே வர முடியல. அதான் மனம் திரும்புதல்னா ஏசப்பாட்ட ஏசப்பா என்னால இதுல இருந்து விடுபட முடியவே முடியல, என் சின்ன வயசுல இருந்தே இந்த தீய பழக்கம் கெட்ட சுபாவங்கள் எல்லாம் இருக்குது, அதுல இருந்து நீங்க தான் மனம் திரும்பி வர எனக்கு உதவி செய்யணும், அதுக்கு நீங்க தான் என்ன ரட்சிக்கணும், காப்பாற்றணும். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எந்த மனுஷனும் நாங்க இருக்கோம்னு சொல்றவங்க எல்லாம் எப்போ இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா நைட்டு தூங்குனா காலையில எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. ஆனா ஆண்டவர் சமுதாய ஏசப்பா நீங்க என்ன மனம் திரும்ப வைங்க, என்னால முடியாது, நீங்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லும்போது ஆண்டவர் ரட்சிக்கிறமா இயேசு கிறிஸ்து உதவி செய்ய வல்லவரா இருக்கிறாரு. நீங்க எப்பேற்பட்ட இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல இருந்து நீங்க விட முடியாத அநேக தவறுகள் இருந்தாலும் ஆண்டவர் உங்களை மனம் திரும்பி கொண்டு வர, எல்லா சாப ரோகங்களும் இந்த நாச மோசங்களும் விடுதலை பெற்று கொண்டு வர உங்களுக்கு வல்லவராக இருக்கிறார். தேவ பிள்ளை, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. நீங்க மனம் திரும்பணும்னா உங்களால முடியாது. நீங்க நினைச்சு பாருங்க, சில காரியத்தை இதனால என்னாலெல்லாம் முடியாதுன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, அதுல எல்லாம் மனம் திரும்பதுக்கு ஆண்டவர் ரட்சிகரமா இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். அதற்காக நீ ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, நேற்றும் இன்றும் மாறாதவரே, செய்த பாவங்களை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்கிற ஆவியானவரே, ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவே நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த அருமையான வேளையில மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு சொன்னியப்பா. இந்த நாள்ல ஆண்டவரே மனம் திரும்பாமல் என்னால இந்த காரியத்திலிருந்து வெளிவர முடியாது, என்னால என் மனசை திருப்ப முடியல, அதே தீய சிந்தனைகள், அதே மோசமான எண்ணங்கள், இதுல இருந்து என்ன வெளிவர முடியல, சில அந்தகரமா அந்தகரம் அந்த அந்த அந்தரங்கமான காரியத்திலிருந்து வெளிவர முடியலன்னு எத்தனை பிள்ளைகள் இந்த நாட்கள்ல இந்த செய்தியை பார்த்து கேட்கிறாங்களோ, அவங்க எத்தனை வயசா, இருபது வயசு, பதினாறு வயசு, பன்னெண்டு வயசு, ஆண்டவர் ஐம்பது வயசு, அறுபது, எழுபது, எண்பதா இருந்தாலும், எந்த சூழ்நிலையில இருந்தாலும், யாரோட இதை ஷேர் பண்ண முடியாது கண்ணீர் வடித்து தனிமையில உணர்ந்து கொண்டிருந்தாலும் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு விசை இரக்கம் பாராட்டி மனம் திரும்ப உதவி செய்வீராக ராஜா. ஆண்டவரே, உங்களுடைய சித்தம் திட்டத்தை இந்த பிள்ளைகள் வாழ்க்கை நிறைவேற்றுங்க. உணர்வடையக்கூடிய இருதயத்தை கொடுங்கப்பா. நாம் மனம் திரும்பணுங்கிற எண்ணத்தை முதல்ல கொடுங்கப்பா. ஆண்டவரே, இந்த எண்ணத்தோடு இந்த செய்தியை கேட்டுட்டு பார்க்கிற பிள்ளைகளை வாழ்க்கையில மனம் திரும்பி உம்முடைய பிள்ளைகளாக மாற ஆண்டவர் செய்த பாவங்களை திருப்பி திருப்பி செய்யாதபடி உணர்வடை செய்ய நீர் இரக்கம் செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.